சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லி ஆயிரம் நாட்கள் கடந்து ஆயிரம் நாட்கள் கடந்து அண்ணாச்சி போர் முதலமைச்சர் அண்ணாச்சி என்னாச்சி என்னாச்சி சட்டம் நடத்தி யாருக்குறுதி என்னாச்சி என்னாச்சு மாடலா மாடலா மிக மாடலா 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 மிகுதான் பிராமிட மாடலா மாடலா என்னாச்சி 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 இத்தர ஆண்டு உத்தரவாண்டில் நிலை தேர்தலில் மக்கள் மனத்தில் கொடுத்த வாக்குறுதி மக்கள் மதத்தில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சி என்னாச்சியே தந்திக்கின்றோம் கண்டிக்கின்றோம் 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 வந்திய விரோத ஆட்சியை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் மன்னையாக கண்டிக்கின்றோம் வந்திய விரோத ஏழை நம்மையாக கண்டிக்கின்றோம் தடையின் தடையின் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கி வளர்கிற நிதி ஏதும் தடையில்லை நிதி ஏதும் தடையில்லை மனம் இல்லை மனம் இல்லை மனம் இல்லை மனம் இல்லை அதில் அரசுக்கு மனம் இல்லை வஞ்சு தாயே வஞ்சு தாயே வந்து தாயே வஞ்சுத்தாயே மன்னிய மக்களை வந்து தாழை மண்மிய மக்களை வஞ்சித்தாழை காட்டாதே

ஒரு செய்தியை கட்டமைத்தார்கள் அந்த கட்டமைப்பின் தொடர்ச்சியாக உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கிலே ஏழு காரணங்களை சொல்லி வன்னியர்கள் உள்ள இடஒதுக்கீடை நீதிமன்றம் ரத்து செய்து தீர்ப்பளித்தது பின் தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் அந்த மேல் முறையீடு செய்யப்பட்ட அவர்கள் உயர் நீதிமன்ற சொன்ன காரணங்கள் அனைத்தும் தவறு இருந்து அந்த காரணங்களை அனைத்தும் கட்டி கழித்துவிட்டு சட்டமன்றத்தில் சரியான தரவுகளை கொண்டு தமிழக சட்டமன்றத்தில் தமிழக அரசு வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கலாம் எந்த தடையும் இல்லை என்று தீர்ப்பானை வழங்கியிருக்கிறது அதை பயன்படுத்தி உடனடியாக தமிழக அரசு சட்டத்தை ஏற்றியிருக்கின்றது ஆனால் ஆயிரம் நாட்கள் ஆகியும் இன்னும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்ற ஒரு பொய்யான காரணத்தை அதை மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்ற பொய்யான தொடர்பாரிவாரி படம் எடுத்து